First line நேயர்களுக்கு வணக்கம். ரொம்ப நாள் கழித்து நம்ம நிர்மலா மாமியோட நியூஸை பார்க்க போகிறோம். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, எலெக்ஷனில் போட்டி போடாமல் தப்பியோடி தலைமறைவான நிர்மலா மாமிக்கு ஏற்கனவே எம்பியில் கர்நாடகாவில் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு, மேலவை எம்பியாக இருக்கார். அது இன்னொரு நாலு வருஷம் இருக்குது. அதனால அப்படியே விட்டாங்க. அந்த இதை சொல்லி வேஸ்ட் பண்ண வேண்டான்ற மாதிரி தப்பிச்சு வெயில் அலையாமல் நோகாமல் நோன்பு கொண்டாடுற பதவியை மீண்டும் பிடிச்சிருக்காங்க அவங்க. அவங்களுக்கு மீண்டும் எல்லாருமே அதிர்ச்சி ஆகிட்டாங்க. ஓட்டு போட்டதே பாஜகவுக்கு எதிராக கடந்த முறை முந்நூற்றி இருபது சீட்டுக்கு மேலே வந்த பாரத பாஜக இந்திய கூட்டணி இன்றைக்கி நாசமாக போனதுக்கும் இவ்வளோ வாக்குகள் கம்மியாக வாங்கினதுக்கும் மூன்று பேருக்கு எதிராகத்தான் வாக்களித்திருக்கிறார்கள். ஒன்று மோடிஜி, மற்றொன்று உள்துறை அமைச்சர் அமித்ஷா, மூணாவது நிர்மலா சீதாராமன். இவர் எந்த விதத்திலையும் இந்த ரெண்டு பேருக்கும் குறைந்தவரே அல்ல அப்படின்ற மாதிரி தான் இது பண்ணியிருந்தது. இவர் வந்து இவருக்கெல்லாம் எதிராக இருந்தாலும் மக்கள் தீர்ப்புக்கு எதிராக, மக்கள் விருப்பத்திற்கு எதிராக, மாநிலங்களின் விருப்பத்துக்கு எதிராக மீண்டும் நிர்மலா சீதாராமனே அவர்கள் வந்து நிதியமைச்சராக போட்டிருக்காங்க. அது காரணம் என்னென்னா, சொல்கிறத பூரா அப்படியே கேட்கும் கிளிப்பிள்ளையாக எந்த கேள்வியும் கேட்காம எந்த கொடூர சட்டத்திலையும் எந்த விதமான நாட்டுக்கே நாசக்காட்டை ஏற்படுத்தக்கூடிய விஷயத்தையும் செய்து முடிக்க ஒரு ஃபைல் வருது அப்படின்னு வைங்களேன், கண்ணை மூடிட்டு கையெழுத்து போடக்கூடியவர் நிர்மலா. அதே போல் எதிர்கட்சிக்காரர்கள் கேள்வி கேட்டால் அவர்களை குருட்டு பாய்ச்சலாக எது வேறு வேறு விஷயத்தை சொல்லி பாஞ்சு அவர்களை வந்து ஆஃப் பண்ணி கத்தி கூப்பாடு போடக்கூடிய இதில் இருக்கக்கூடியவர் நிர்மலா. எனவே அவர் பெண் என்பதால், ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னென்னா, வேறு வேறு ஆளை போட்டோன்னா அந்த அமைச்சரே ஒரு பெரிய அமௌண்ட் அடிச்சுட்டு அவர்களுக்கு வேண்டியவர்கள் ஒரு சொந்தக்காரன்லாம் வளர்த்து விட்றாங்க. ஆனால் நிர்மலாட்ட உள்ள ஒரு பெரிய ப்ளஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிர்மலா லஞ்சம் வாங்க மாட்டாப்புல, அது வந்து உறுதிபட சொல்லலாம். நிர்மலா சொந்தங்களும் நிர்மலாவை விரும்பவில்லை, அவர் ஒதுக்கி தான் வச்சுருக்காங்க. அமைச்சரானால் எல்லாரும் கொண்டாடி வீட்டில் சேர்த்து குடும்பத்தோடு வச்சு நம்ம மாமி அமைச்சராகிடுச்சு அப்படின்னு சொல்லி கணவனோ அம்மாவோ மாமியாரோ எல்லாம் கொண்டாடுவாங்க. ஆனால் நிர்மலா சீதாராமன் வந்து இந்த என்னைக்கு வந்து நிதி அமைச்சர் ஆனாரோ அன்னைக்கு அவங்க வீட்டிலேயே கையெடுத்து கும்பிட்டு சொந்த பந்தங்கள் எல்லாம் வந்து அவரோட பெரிய டச்சில் இருக்கிறது இல்லை அப்படின்னு பார்த்தோம். ஸோ அவர் கணவர் கழுவி கழுவி ஊற்றிட்டு இருந்தார் கடந்த காலத்தில். இந்த நிலையில தான் எட்டு மாதத்துக்கு அப்புறம் ஜிஎஸ்டி கூட்டம் நடந்திருக்கு. எட்டு மாதத்துக்கு முன்னாடி நடந்தது, தேர்தல் நடந்தது, எல்லாம் வந்தது. இந்த ஜிஎஸ்டி கூட்டம் நடந்திருக்கு. இதில் பல கொலக்குத்துகள் இருந்தது கடந்த காலத்தில். இதெல்லாம் இப்போ பயத்தில் இப்போ வந்து கூட்டணி ஆட்சி வந்ததுனால இன்னும் ஜிஎஸ்டி கூட்டம் இப்போ கூட்டியிருக்க மாட்டாங்க. இன்னும் ஒரு மாதம் கழிச்சு தான் பதவியெல்லாம் ஏற்றுட்டு எல்லாம் பண்ணிட்டு தான் பண்ணியிருக்கா பண்ணியிருப்பாங்க. ஆனால் இப்போ நெருக்கடி காரணமாக ஜிஎஸ்டியில் பல உள்குத்துகள் இருக்கிறதுனால அதை உடனடியாக களைய வேண்டும் என்பதற்காக இந்த ஜிஎஸ்டி கூட்டம் நடந்திருக்கு. இதில் தமிழக அமைச்சர் வந்து தங்கம் தென்னரசு பங்கேற்றிருக்கிறார். அதே மாதிரி பலரும் பல மாநில அமைச்சர்கள் பங்கேற்றிருக்கிறாங்க, நிதித்துறை அமைச்சர்கள். இந்த நிதித்துறை அமைச்சர்கள் கூட்டம் எதுக்காக நடந்தது அப்படின்னா, இந்த வரக்கூடிய பட்ஜெட் கூட்ட பட்ஜெட்டுக்காக ஸ்டேட்டில் உள்ள அமைச்சர்கள்ட்ட கருத்து கேட்பதற்கான கூட்டம். இந்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாம் இந்த கேரளாவை சேர்ந்த அமைச்சர் பங்கேற்றிருக்கிறார், தமிழகத்தை சேர்ந்த அமைச்சர், பல்வேறு அமைச்சர்கள் பங்கேற்றிருக்காங்க. அதில் ப பங்கேற்ற ஒரு அமைச்சருடைய பிஏ அவர் வந்து தொடர்பு கொண்ட போது நம்ம தமிழ்நாடு அமைச்சரையும் தொடர்பு கொண்டு கேட்டோம். ஆனால் அவர்கள் வந்து வழக்கமான கூட்டம் அப்படின்றது தான், அதோட ஸ்பெஷலாக எதுவும் சொல்லலை. என்ன பேசுனீங்க, என்ன பண்ணீங்கன்னு, இல்லை நாங்கள் அறிக்கையாக கொடுத்துருக்கோம் அதுதான் அப்படின்ட்டாங்க. ஸோ நம்ம வேறு ஒரு மாநிலத்தைச் சேர்ந்த ஒரு நிதி ஒரு நிதி அமைச்சருடைய செயலாளர், அவரோட தொடர்பு கொண்டு பேசும்போது கடந்த ஜிஎஸ்டி கூட்டங்கள்லேயோ இல்லை இதில் வந்து பட்ஜெட் தொடர்பாக நிதியமைச்சர்கள் கூட்டத்திலேயோ தெனாவட்டாக இருக்கும் நிர்மலா சீதாராமன் இந்த முறை கொஞ்சம் அடக்கி வாசித்ததாக சொல்கிறாங்க. இதுவே ஒரு பெரிய மாற்றம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. இதில் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜிஎஸ்டி கூட்டத்தில் தமிழ்நாட்டை சேர்ந்த அமைச்சர் வந்து தங்கம் தென்னரசு பல கேள்விகளை கேட்டிருக்கிறார். பல மேம இதுவும் கொடுத்துருக்காரு, கோரிக்கை மனுவையும் கொடுத்துருக்கிறாரு. என்ன கொடுத்துருக்காரு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எல்லா திட்டத்துக்கும் பேர் பிரதமர் வீடு கட்டும் திட்டம், பிரதமர் ரோடு போடும் திட்டம், பிரதமர் வீ அந்த கக்கூஸ் கட்டும் திட்டம்னு வச்சுக்கிட்டு பிரதமர் மத்திய அரசு வந்து அஞ்சு பைசா கொடுக்காம எல்லாத்தையும் மாநில அரசு தலையில் கட்டி விட்டு தள்ளி விடுறீங்க. பிரதமர் வீடு கட்டும் திட்டத்தில் ஜீரோ புள்ளி எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபா தான் வந்து மத்திய அரசு ரிலீஸ் பண்ணுது. மீதி காசெல்லாம் ஒன்று புள்ளி எழுபது லட்சமோ ஏதோ வந்து தமிழ்நாடு அரசு போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. மீதி மாநிலத்தில் நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ எங்களுக்கு தெரியாது, தமிழ்நாடு வஞ்சிக்கப்படுது. மத்திய அரசு திட்டம்ன்றீங்க, பிரதமர் மோடியோட திட்டம்ன்றீங்க, ஆனால் அந்த திட்டத்துக்கு நீங்கள் காசு தராமல் பேர் மட்டும் உங்கள் பேரை வச்சுக்கிறீங்க அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி இன்னொரு விஷயத்தை, அதாவது வளர்ச்சி திட்டங்களை பூராத்தையும் எடுத்து வச்சு செஞ்சுருக்காரு அப்படின்னு சொல்லலாம். என்னென்னா என்னென்ன தேவைகளோ அதை பூரா சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, கோல்ட கோல்டன் குவாட்ரிலாட்டரல் ரோடு அப்படின்னு சொல்லிட்டு தங்க நாற்கர சாலைன்னு வாஜ்பாய் பீரியடில் நான்கு வழி சாலை போடப்பட்டது. எப்படின்னா காஷ்மீர் டு கன்னியாகுமரியை வந்து அதாவது ட்ரா டயகனலாக இணைச்சாங்க. எப்படின்னா இங்கேருந்து Chennai to Mumbai, Mumbai to Delhi, Delhi to Calcutta, Calcutta to Chennai அப்படின்ற மாதிரி போடப்பட்டது. அதற்கப்புறம் கன்னியாகுமரி டு காஷ்மீர், அதே மாதிரி ஈஸ்ட் டு வெஸ்ட்டு ரோடு போட்டாங்க. ஸோ அந்த காலத்தில் போடப்பட்ட நான்கு வழிச்சாலை தான் இன்னும் கன்னியாகுமரி வரைக்கும் போயிட்டுருக்கு. இதனால் எப்போ போட்டது, பதினாலு வருஷத்துக்கு மேலே ஆச்சு, கிட்டத்தட்ட பதினாறு வருடங்கள் ஆகிவிட்டது. எனவே அடுத்த கட்டமாக ஆறு வழிச்சாலையாக எட்டு வழிச்சாலையாக மாற்றுவதற்கு நிதி ஒதுக்க வேண்டும். எந்த நிதி ஒதுக்கலை. அதே மாதிரி ரயில்வே திட்டங்கள் பல திட்டங்கள் கிடப்பில் போடப்பட்டிருக்கிறது. ரயில்வே அமைச்சகத்தையே வந்து அதாவது ரயில்வே மினிஸ்ட்ரியே காலி பண்ணிட்டாங்க. ரயில்வே பட்ஜெட்டுன்னு இருந்ததே இந்த பத்து வருஷத்தில் அழித்து விட்டார்கள். ரயில்வேல என்ன பண்ணுறாங்கன்னு யாருக்குமே தெரில. எந்த மாநிலத்துக்கு நிதி ஒதுக்குறாங்க, எந்த ரயிலுக்கு நிதி ஒதுக்குறாங்க, எங்கெங்கெல்லாம் புது ரயில் விட்டாங்க, ஏற்கனவே விட்ட ரயிலோட நிலை என்ன அப்படின்னு எதுவுமே தெரியல. டிக்கெட்டை ஒரு ரூபா ரெண்டு ரூபா ரைஸ் பண்ணாலே பெரும் போராட்டம் எடுத்து கொண்டிருந்த காலம் மாறி இப்போ என்ன அப்படின்னா சூதாட்டம் மாதிரி ஆக்கிட்டாங்க ரயில்வே டிக்கெட்டை. இப்போ அதாவது முதல்ல ரிசர்வேஷன் பண்ணால் அறுபது பர்சன்டா, அறுபது பர்சன்ட் பேருக்கு வந்து இரநூத்தம்பது ரூபா டிக்கெட்டா, அதுக்கப்புறம் தட்கலாம் அதை முந்நூறுரூவாய்க்கு விற்பானா, அதுக்கப்புறம் இப்போ ப்ரீமியம் தட்கல்னு ஒன்றுமா அதை நானூறுரூவாய்க்கு விற்பானா, இப்படி ஏல விட ஆரம்பிச்சிட்டாங்க. அரசு துறை சார்ந்த எல்லா நிறுவனங்களும் மக்களுக்காக மக்கள் சேவைக்காக என்பதை தாண்டி நிர்மலா எப்போ பதவி ஏற்றதோ இதெல்லாம் வந்து செய்தது மோடி தான். ஆனால் மோடியும் மோடியோடைய அழுத்தம் காரணமாக செய்யப்பட்டது தான். ஆனால் கண்மூடித்தனமாக கையெழுத்து போடுற நிர்மலா வந்து ஏன் திருப்பி கொண்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எளவும் தெரியாது எட்டும் தெரியாதுன்ற மாதிரி எதை கேட்டாலும் அதில் கையெழுத்து இட்டு விடுவார். அவரும் ஊழல் பண்ண மாட்டார், அவர் சொந்தக்காரவங்க இல்லை, எதுவும் இல்லை. நம்மளோட அடிமையாக அவரை பாவித்துக் கொள்ளலாம். அவர்னால நமக்கு என்றைக்குமே பிரச்சனை வராது. கட்சியை விட்டு தூக்கி போட்டோம்னாலும் நேராக வீட்டில் போய் அவர் டபுள் பெட்ரூம் ட்ரிபிள் பெட்ரூம் ஃப்ளாட்டில் ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிருவாப்புல, இனி அரசியலுக்கே வரமாட்டாப்புல. அதனால தான் நிர்மலா சீதாராமனை அவர்கள் தொடர்ந்து வைத்து கொண்டிருப்பது அப்படின்றதுக்கான காரணம் இருக்குது. இதில் வந்து தங்கம் தென்னரசு கொடுத்த அழுத்தம் காரணமாக அதெல்லாம் வந்து நிம்ம நிம்மி மாமி கடந்த நான்கு வருடங்களாக அமைச்சராக இருந்தாலே அப்போல்லாம் இல்லாத ஒரு அமைதி இப்போ தென்பட்டதாக அதில் பங்கேற்ற நிதி அமைச்சர்கள் சொல்கிறாங்க. அந்த அந்த ஒரு பில்டப்பு பீலா அந்த முறைக்கிறது வைக்கிறது பேசுகிறதெல்லாம் இல்லை, இது வந்து கொஞ்சம் குறைந்திருக்கிறது. மக்கள் நல்லா பழுக்க காய்ச்சி இந்த தேர்தலில் சுட்டு விட்ருக்காங்க பிஜேபியை. அதோட விளைவாக என்னென்னா நிர்மலா மாமியே ஒரு அமைதியாகவும் அடக்கமாகவும் பேசுகிறாங்க அப்படின்றது ஒரு பெரிய மாற்றத்துக்கு உட்பட்டது ஒரு உட்பட்டது தான். இதில் இன்னொரு ஒரு பெரிய டுபாக்கூர் வேலையை செஞ்சுருக்காங்க. இந்த ஜிஎஸ்டி வந்து ம மக்களுக்காகவோ இல்லை நிதியமைச்சருக்காகவோ இந்த கூட்டம் கூட்டப்பட்டிருக்கு இன்றைக்கி. இந்த கூட்டத்தில் ப நேற்று அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதுக்கு தெரியுமா அவசரமாக கூட்டியிருக்காங்க? ஆன்லைன் சூதாட்டம், சரிங்களா? இந்த மாதிரி ஆன்லைனில் நடக்கக்கூடிய இந்த வியாபாரங்கள்லாம் இருக்குல்ல, இதுக்கு வந்து இருபத்தெட்டு சதவீதம், அதாவது ஆன்லைன் சூதாட்டம், அந்த ஆன்லைன் கேமிங்னு வாங்க இவங்க கேட்டால், ஏதோ இது விளையாட்டான், சீட்டு விளையாண்டா அறிவு வளரும் நம்ம கவர்னர் சொன்னார். அந்த மாதிரி சீட்டு விளையாட்டு, இந்த ஆன்லைன் கேமிங்கு, அதுக்கப்புறம் அந்த இது வச்சு சுற்றி விடுவாங்க. இந்த இதுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தெட்டு சதவீதம் கடந்த எட்டு மாதத்துக்கு முன்பு டேக்ஸ் போட்டாங்களாம். இது பல்வேறு தரப்புலேருந்து கோரிக்கை வந்துச்சு அவங்களுக்கு. இவ்வளோ டேக்ஸ் வந்து அந்த தொழிலே நசிஞ்சிடும். அந்த தொழிலே சீட்டிங் தொழில் தானே. இருக்கிற மக்களை நாசக்காடாக்கி பல பேர் தூக்கு போட்டு செத்து போயிட்டான், பல பேர் மருந்தை குடிச்சு செத்து போயிட்டான். சூதாட்டத்தை இன்ட்ரோடியூஸ் பண்ணிவிட்டு அதுக்கு வந்து டேக்ஸ் அதிகமாக இருக்குன்னு கோரிக்கை வருதான். அதனால் அதை மறு மறுபரிசீலனை செய்கிறாங்க. இவங்க எந்த காலத்திலையும் இக்காலத்திலும் இல்லை எக்காலத்திலும் முக்காலத்திலும் இந்த பிஜேபி திருந்தாது, இந்த மோடி அரசு திருந்தாது அப்படின்றதுக்கு இது ஒரு பெரிய உதாரணம். ஏன்னா ம மாஃபியாக்களை வைத்து இப்போ இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராகுலோட சிஸ்டர் என்ன சொல்லியிருக்காப்புல அப்படின்னா, கல்வியை வந்து அப்படி மாஃபியாட்ட வித்து கொடுத்துட்டாங்க, மாஃபியா கண்ட்ரோலுக்கு கல்வித்துறை போயிருச்சு அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. இப்படி வந்து கல்வித்துறையே மாஃபியாவுக்கு விற்றுட்டாங்க அப்படிங்கும்போது சூதாட்டத்தை விற்காமல் இருப்பாங்களா, இல்லை மாஃபியாவுக்கு இவங்க ஹெல்ப் பண்ணாமல் இருப்பாங்களா? அந்த மாதிரி இருபத்தெட்டு சதவீத வரியை வந்து குறைக்கிறதுக்கு ஒரு கூட்டம் போட்டிருக்காங்களாம். இவ்வளோ கூட்டம் போட்டு இவ்வளோ நிதியமைச்சர்கள் போய் கத்தி கூப்பாடு போட்டும் இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு தெரியல. இருந்த போதிலும் கொஞ்சம் ஒரு சிறிய மாற்றம் ஏற்பட்டிருக்குன்னா ஒரு இருபது பெர்சன்ட் பார்த்தலாம். நிர்மலா மாமியோட அந்த தெனாவட்டு, அந்த திமிருத்தனமான பேச்சு கொஞ்சம் குறைந்திருக்கிறது. இது ஒரு சிறிய மாற்றம் தான். போக போக இன்னும் பல மாற்றங்களை நம்ம பார்க்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். எல்லாம் இறைவன் செயல், எல்லாம் நடந்தே ஆகணும். நிச்சயமாக வந்து ரொம்ப நாளைக்கெல்லாம் யாரும் வந்து ஆட முடியாது அப்படின்றது கடந்த கால அரசியல் வரலாற்றில், உலக வரலாற்றில் நம்ம நிறையா பார்த்துருக்கோம். அது மாதிரி இவர்களுக்கும் இன்னும் ஒரு கடைசி நாள் காத்திருக்கிறது. அதுவரை நாம் காத்திருப்போம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.